கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு அருண் கடன் தொல்லையால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். அவனுக்கு பர்சனல் லோன் இருந்துச்சு, எஜுகேஷன் லோன் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம கிரெடிட் கார்டில் மினிமம் டியூ மட்டுமே கட்டி கட்டி அதுலேயே ஒரு பெரிய தொகை அவனுக்கு டியூவா சேர்ந்துருந்துச்சு. ஒரு கட்டத்துல இவன் வாங்குற சம்பளம் முழுக்கவே இவன் வாங்கின கடன் அடைக்கிறதுக்கான இஎம்ஐ கட்டவே கரெக்டா இருந்துச்சு. இதனால அருண் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளானான். அதுக்கப்புறமா தான் அவன் சில புக்ஸ் எல்லாம் படிச்சுட்டு அவன் வாழ்க்கையில சில ஸ்ட்ராட்டஜிஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணான். அதுவும் முக்கியமா இந்த கடன் எல்லாம் கட்டுறதுக்கு ரெண்டு முக்கியமான மெத்தடை அவன் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டான். அது பண்ணதுல இருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ள அவன்கிட்ட இருக்கிற மொத்த கடனையும் அவன் கட்டி முடிச்சிட்டான். இப்போ அவனுக்கு வர சம்பளத்தை அவன் அவனோட எக்ஸ்பென்ஸ்க்கு பயன்படுத்திட்டு சேவிங்ஸும் பண்ண ஆரம்பிச்சிட்டான். சரி, அருண் இந்த கடனை எல்லாம் அடைக்க என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணான் அப்படின்றத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Hi netizens, welcome to Whiteboard Nation. நான் உங்கள் அனீஷ்.
மொதல் விஷயம் என்ன பண்ணா அப்படின்னா, அவனோட கடனை பத்தின முழு விவரங்களை அவன் தெரிஞ்சுக்கிட்டான். ஒரு பேப்பர் பேனை எடுத்துக்கிட்டு அவனுக்கு என்னென்னலாம் கடன் இருக்கு, எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட்ல இருக்கு, மாசம் மாசம் அதுக்கு எவ்வளவு கட்டணும், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே தெளிவாக எழுதி வச்சுக்கிட்டான். இது அவனுக்கு அவனோட ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனை பத்தின தெளிவான ஒரு வியூவோ கொடுத்துச்சு. எப்படி ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணிட்டு டிரைவ் பண்றதுக்கு முன்னாடி மேப்புன்றது ரொம்ப முக்கியமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய கடனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அப்பதான் நமக்கே ஒரு கண்ட்ரோல் கிடைக்கும். இது என்ன பெரிய விஷயம் ஜஸ்ட் எழுதி வைக்கிறது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்புங்க, இது ஒரு முக்கியமான ஸ்டெப் உங்களுடைய கடனெல்லாம் நீங்க அடைக்கிறதுல. ஒரு மெத்தட் அருணுக்கு ரொம்ப ஒர்க் பண்ணது எது அப்படின்னா டெப்த் ஸ்னோபால் அப்படின்ற ஒரு மெத்தட். இது என்ன மெத்தட் அப்படின்னா, நீங்க வாங்கியிருக்க கடன்கள்லயே எந்த கடனுடைய தொகை ரொம்ப கம்மியா இருக்கோ அந்த தொகையை முதல்ல நிறைய கட்டிட்டு மிச்சம் உள்ள கடன்களுக்கெல்லாம் மினிமம் டியூவை மட்டும் கட்டணும். ஒன்ஸ் நீங்க அந்த முதல் கடனை அடைச்சிட்ட பிறகு அந்த கடனுக்கு நீங்க மாசம் மாசம் கட்டிக்கிட்டு இருந்த தொகையை இதுக்கு அடுத்தபடியான கடனோட தொகையோட சேர்த்து கட்டணும். இது புரிஞ்சுக்க கஷ்டமா இருந்தா நான் அருணை வச்சே அந்த எக்ஸாம்பிள் சொல்றேன். அருணுக்கு அவன் கிரெடிட் கார்டில் பே பண்ண வேண்டிய தொகையை இருபதாயிரம் ரூபாய் இருந்தது. அது மட்டும் இல்லாம அவனுக்கு பர்சனல் லோனா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தது. இப்ப அருண் என்ன பண்ணினா அப்படின்னா, அவனுடைய பர்சனல் லோன் அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குல்ல, அதுக்கு உண்டான மினிமம் டியூவை மட்டுமே கட்டிட்டு அந்த இருபதாயிரம் ரூபாய் உள்ள அந்த கிரெடிட் கார்டு அமௌண்ட்டை அதிக அமௌண்ட்டை போட்டு சீக்கிரமா அதை கட்டி முடிச்சான். இப்ப அவனுக்கு அந்த கிரெடிட் கார்டோட கடன் முடிஞ்சு போச்சு. இப்ப அடுத்த மாசத்துல இருந்து அவன் இவ்வளவு நாளா கிரெடிட் கார்டுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை கட்டிக்கிட்டு இருந்தான் இல்லையா, அந்த அமௌண்ட்டையும் அடுத்த மாசம் அவனுடைய பர்சனல் லோன் இஎம்ஐயோட சேர்த்து கட்டிட்டு இருந்தான். இதனால அவனுடைய பர்சனல் லோனையும் அவன் சீக்கிரமா கட்டி முடிச்சிட்டான். இதே மெத்தட்ல இவன் அடுத்தடுத்த லோன்களையுமே சீக்கிரமாவே கட்டி முடிச்சிட்டான். இதுதான் ஸ்னோபால் எஃபெக்ட். எப்படி ஒருத்தன் ஒரு பனிமலைக்கு மேல நின்று ஒரு சின்ன ஸ்னோபாலை உருட்டி விட்டா அது போக போக அது பெருசாகுதோ அந்த மாதிரி தான் உங்களோட இஎம்ஐ போக போக பெருசாகி உங்க கடன்கள் எல்லாம் சீக்கிரம் அடைக்க உதவும். இந்த மெத்தடோட ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, நமக்கு ப்ராக்ரஸ், அதாவது ஒவ்வொரு கடனா நம்ம அடைக்கிறனால நமக்கு சைக்காலஜிக்கலா ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். இன்னொரு பவர்ஃபுல்லான மெத்தட் ஒன்னையும் ஃபாலோ பண்ணலாம். அது என்ன அப்படின்னா டெப்த் அவலான்ச்சி மெத்தட். இது என்ன மெத்தட் அப்படின்னா, நாம எப்படி டெப்த் ஸ்னோபால் மெத்தட்ல கடன் தொகையில எது சிறிய கடன் தொகையோ அதை முதல்ல அடைச்சோமோ அதே மாதிரி நம்ம வாங்கின கடன் தொகைகளில் எந்த கடன் தொகையோட இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமோ அந்த தொகையை முதல்ல கட்டுறது. இந்த மெத்தட் லாங் டேர்ம்ல ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கட்டக்கூடிய இன்ட்ரெஸ்ட் இதில் நீங்கள் கம்மி பண்ணுறீங்க, அதனால உங்கள்கிட்ட அமௌண்ட் கொஞ்சம் மிச்சமாகுது. அருணுக்கு கிரெடிட் கார்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் இருபத்தஞ்சு பர்சன்ட் இருந்துச்சு, பர்சனல் லோனுக்கு பதினஞ்சு பர்சன்ட் இருந்துச்சு. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்க கிரெடிட் கார்டை தான் அவன் முதல்ல தேர்ந்தெடுத்து அதை முதல்ல கட்டி முடிச்சான். இதனால அவனுக்கு அதிகமாக போகிற இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கம்மியாச்சு. உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட்ல அதிகமாக பணம் போகிறது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய மெத்தட் தான் இது. அடுத்தது அருண் என்ன பண்ணினா அப்படின்னா தேவையில்லாத எக்ஸ்பென்சஸ் எல்லாம் கட் பண்ணினான். இந்த அன்னெசரி எக்ஸ்பென்சஸ் எல்லாம் கட் பண்றதோட அட்வான்டேஜ் என்னன்றதை நம்ம போன வீடியோலயே நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். ஒரு லட்சம் சேமிப்பது எப்படி அப்படின்ற டைட்டில் அந்த வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கேன். ஈவன் உங்களுடைய லைஃப் ஸ்டைலில் ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ், உதாரணத்துக்கு நீங்க டீ காஃபியை வீட்டில் செஞ்சு குடிக்கிறது மூலியமாவே நீங்க வெளியே செலவு பண்ற அமௌண்ட்டை எவ்வளோ வரைக்கும் சேமிக்க முடியும் அப்படின்னா கிட்டத்தட்ட வருஷத்துக்கு இருபதாயிரம் வரைக்கும் கூட நீங்க சேமிக்கலாம். இதை பத்தி உங்களுக்கு இன்னும் தெளிவாக தெரியணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற அந்த வீடியோவை முதல்ல பாத்துருங்க. ஸோ இந்த சேஞ்சஸ்லாம் பண்ணது மூலியமா தான் அருண் ரெண்டே வருஷத்துல அவனுடைய கடன் தொல்லைகள்ல இருந்து ஈஸியாவே தப்பிச்சான். இதுல உங்களுக்கு என்ன மெத்தட் சூட் ஆகுன்றதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு டெப்த் ஸ்னோபால் மெத்தட் தான் கரெக்ட் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க அதை ஃபாலோ பண்ணலாம். இல்லைன்னா டெப்த் அவலான்ச்சி மெத்தடை கூட நீங்க ட்ரை பண்ணலாம். ரெண்டுமே நல்லாவே ஒர்க் ஆகும். ஸோ நீங்களும் சீக்கிரமாவே இந்த கடன் தொல்லைகள்ல இருந்தெல்லாம் விடுபட்டு அருண் மாதிரியே நிறைய சேவிங்ஸும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் பண்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Whiteboard Nation உக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும்.